திருச்சி ஐயப்பன் கோவிலில் ஆண்டுக்கொருமுறை நிகழும் மகா அன்னதானம் பதினேழாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி எட்டு பேர் பங்கேற்பு. திருச்சி ஐயப்பன் கோவிலில் ஆண்டுக்கொருமுறை நிகழும் மகா அன்னதான நிகழ்வில் திங்கட்கிழமை இதில் பதிமூன்றாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி மூன்று பேரும், தொடர்ந்து இரவு நடந்த அன்னதானத்தில் மூன்றாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஐந்து பேரும் என மொத்தம் பதினேழாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி எட்டு பேர் பங்கேற்றனர். ஐயப்பன் பிறந்த நட்சத்திரம் ஆண்டுதோறும் கார்த்திகை மாதத்தில் உத்தர நட்சத்திர நாளில் கொண்டாடப்படுகிறது. இதனை ஒட்டி ஐயப்பன் கோவில்களில் சிறப்பு பூஜைகள், அபிஷேகம், வழிபாடு உள்ளிட்ட நிகழ்வுகள் நடைபெறுகிறது வழக்கம். அந்த வகையில் நிகழாண்டு கார்த்திகை மாதம் பத்தாம் நாள் திங்கட்கிழமை உத்தர நட்சத்திரத்தையொட்டி திருச்சி கண்டோன்மெண்ட் பகுதியில் அமைந்துள்ள ஐயப்பன் கோவிலில் சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. பிரம்மோற்சவம் தொடங்கியதை ஒட்டி மாலை கொடியேற்றமும் வலம்புரி சங்கு பூர்வாங்க பூஜைகளும் நடைபெற்றன. முன்னதாக முற்பகல் பதினோரு மணிக்கு தொடங்கி பிற்பகல் மூன்று மணி வரையில் மகா அன்னதானம் நடைபெற்றது. இதில் பதினேழாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி எட்டு பேர் பங்கேற்றனர். அன்னதானத்தை ஒட்டி கோவில் முதல் மேஜர் சரவணன் நினைவு தூண் வரை சாலையோரம் பக்தர்கள் வரிசையில் நின்று பங்கேற்றதை அடுத்து பக்தர்கள் கூட்டம் அதிகளவில் காணப்பட்டதால் போலீசார் சிறப்பு பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.